நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையும் சக்கரமும். சக்கரம் இல்லாமல் இந்த உலகம் வந்து இயங்க முடியாதுங்க. அந்த மாதிரி நம்ம உடம்பும் பார்த்திங்கன்னா இயங்குதுன்னா அதில் பேசிக்காக 7 சக்கரம் இருக்குது. ஒவ்வொரு சக்கரம் பார்த்திங்கன்னா ஒன்று மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம் அப்படின்னு நம்ம உடம்புல கீழேருந்து மேலே வரைக்கும் 7 சக்கரம் இருக்குது. இந்த ஒவ்வொரு சக்கரத்தையும் நம்ம ரொம்ப சாதாரணமாக வாழ்க்கையில் பார்க்கலாம். மூலாதாரம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னோம்னா, மூலாதாரம் முதல் ஆதாரம் 1 வயசுலேருந்து 7 வயசு வரைக்கும் இருக்கும். 1 to 7 வயசு. ஆனால் அதில் வந்து என்னென்னா நமக்கு எல்லாமே வந்து சேருங்க. நமக்கு எல்லாமே வந்து சேரும். ஏன்னா அது வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி உடையது, காந்த சக்தி உடையது. அதான் மூலாதாரம் சொல்லுவாங்க. நம்ம பிறந்த உடனே நம்மளுக்கு ஒரு சுற்றம் கூடும், அது கூடும், பேர் வைப்பாங்க, நம்மளும் வளர ஆரம்பிப்போம், நம்மளை சுற்றி நமக்கு என்ன வேணும் எல்லாம் சேர்ப்பாங்க. அடுத்து ரெண்டாவது சக்கரம் பார்த்திங்கன்னா சுவாதிட்டானம் அப்படின்னு சொல்லுவோம். சுவாதிட்டானம் வந்து தான் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம தனிப்பட்டு, அதாவது நான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானத்தை வந்து நம்ம வந்து உருவாகும். அதாவது இந்த வந்து விந்தும் முட்டையும் சேர்ந்து ஒரு தனி உருவாகிறது பார்த்திங்கன்னா அந்த சுவாதிட்டான சக்கரம் தான். இந்த சுவாதிட்டான சக்கரம் தான் வந்து பாலியலை நிர்ணயிக்குது. நம்ம ஆணா பெண்ணா அப்படிங்கிற நிர்ணயிக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், நம்ம சொல்லுவோம்ல ஆசை, பாசம், பந்தம், நேசம் அப்படின்னு சொல்ல முடியல, எல்லா விதமான குணங்களும் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது சக்கரம் சுவாதிட்டானத்தில் அது வந்து சேருங்க. 7 to 14 நம்ம எல்லாருமே நேசிப்போம். நமக்கு வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டோம், ஜாதி மதம் பார்க்க மாட்டோம், இவன் கட்டவெல்லாம் பார்க்க மாட்டோம். நம்ம விரும்புவோம், நம்மளை விரும்புகிறோம்னா நம்ம விரும்புவோம். அந்த மாதிரி நம்மளுடைய அன்பு அன்புன்னு நம்ம சொல்ல காட்டிலும் நம்முடைய பாசம், உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய சக்கரம் பார்த்திங்கன்னா இந்த சுவாதிட்டான சக்கரம். அடுத்து மணிபூரகம். அது மணின்னா பேர், மணி பூரகத்தில் இருப்பாருங்களே. மணின்னா பணம். பணம் மட்டும் இல்லை, நம்ம உடம்புக்கு தேவையான உணவுகள் அனைத்தையுமே உள்ளே உட்கொண்டு அது செரிமானம் பண்ணுதுன்னா அது வந்து மணிபூர சக்கரம் தாங்க. மணிபூர சக்கரம் இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பல உணவு பிரச்சனை மட்டும் இல்லை, நம்மளுடைய பிரைட்னஸ்லேருந்து வாழ்க்கையில் பொருளாதாரத்துலேருந்து எல்லாமே வீக் ஆயிரும். நமக்கு வந்து பொருளாதாரம் நல்லா பயன்படுத்தணும், நல்லா வெளிப்படையாக தெரியணும், தங்கம் மாதிரி மின்னணும் நம்ம வாழ்க்கை அப்படின்னா நமக்கு அந்த மணிபூர சக்கரம் வந்து நல்லா இருக்கணுங்க. அடுத்து அநாகத சக்கரம். அநாகத சக்கரங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து கலரை வந்து பார்த்திங்கன்னா பச்சை, மூலாதாரம் பார்த்திங்கன்னா சிகப்பு, சுவாதிட்டானம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, மணிபுரம் பார்த்திங்கன்னா மஞ்சள், இந்த அநாகதங்கிறது பச்சை கலரில் இருக்கும். மரம் பாருங்களேன், அது தானாக சாப்பிடுது, தானாக தான் சாப்பிடுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், தானாக சாப்பிட முடியல. மரம் தானாக ஏன் சாப்பிடுதுன்னா அது பச்சை கலர் எல்லாத்தையும் வெளியுள்ளதெல்லாம் அப்சர்வ் பண்ணி அது வந்து என்ன பண்ணுது, மரம் வந்து தனக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்குது. அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்ம உள்ள, அதாவது உள்ளே பயன்படுத்துறதுக்கும் அவன் யாருன்னு தன் நிரூபிக்கிறதுக்கு ஒரு சக்கரம் தான் அநாகத சக்கரங்க. இந்த அநாகத சக்கரத்தில் தான் இந்த ஹார்ட் ப்ராப்ளம், நெஞ்சு வலி இது எல்லாமே வரும். அதாவது நெஞ்சு வலி கொஞ்சம் அடுத்த சக்கரம் விஷயத்துலேயும் வரும். ஆனால் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா எமோஷனலில் வந்து அது வர வேண்டிய அனைத்து பிரச்சனையும் பார்த்திங்கன்னா இந்த அநாகத சக்கரத்தில் தான் வருங்க. ஏன்னா மனிதன் வந்து ரொம்ப வீக்கானவன். அவன் வந்து சுவாசன சக்கரத்தில் நான் அப்படிங்கிற ஒரு தன்மையை பெறுறான். மூலாதாரத்தில் அகங்காரம், கர்வம் கொள்கிறான். மணிபூரத்தில் தன்னை பற்றி பெருமை கொள்கிறான். இந்த அநாகதத்தில் தாங்க தான் யாருன்னு அவன் நிரூபிக்கிறது. அவன் வந்து ஒரு பெரிய டாக்டரா இன்ஜினியரா அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறது பார்த்திங்கன்னா இந்த அநாகத சக்கரம் தான். அடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது சக்கரம் விசுத்தி சக்கரம். விசுத்திங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஆகாயம் மாதிரி, அதாவது நம்ம ஒரு விட்டு கொடுக்குற தன்மை, மற்றவங்களை பற்றி யோசிக்கிற தன்மை, நம்ம ஒரு அறிவாளின்னு காமிச்சிக்கிறது, பல நாடுகளை சுற்றி ஒரு தெளிவு அடைகிறது, இது எல்லாமே இந்த விசுத்தி சக்கரத்தில் தான் நடக்குங்க. விசுத்தி சக்கரம் வந்து ஒரு ஆகாயம் மாதிரி. நமக்கு வந்து மன இறுக்கம் இருந்தால், நமக்கு மனக்குழப்பம் இருந்தால் இந்த விசுத்தி சக்கரத்தில் ஒரு முத்ரா போட்டு, ஒரு ஆகாய முத்ரா போட்டு உட்காந்தாலே அந்த விசுத்தி சக்கரம் ரொம்ப கிளியர் ஆகுங்க. ஆனால் அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. ஆனால் அது எல்லாமே என்னவாகுது, இந்த ஆகாயம் தான் பாஸ் பண்ணுது. மேல் உலகத்தை, கீழ் உலகத்தை, நம்ம எண்ணங்களாக இருக்கட்டும், நம்ம உடம்பாக இருக்கட்டும், தலைக்கும் இந்த உடம்புக்கு நடுவில் இருக்கிறது, அந்த கழுத்தில் இருக்கிறது தான் என்னது, விசுத்தி சக்கரங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆக்ஞை. ஆக்ஞை என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நெத்தி பொட்டு, நம்ம அறிவுன்னு சொல்கிறோம், நம்ம அறிவு, நம்மளுடைய புத்தி, இது எல்லாமே எங்கே இருக்குன்னா அது ஆக்ஞையில் இருக்குது. ஏன்னா அஞ்சு புலன்களையும் உணரக்கூடிய தன்மை இந்த ஆக்ஞைக்கு உண்டு. அது எங்கே இருக்குன்னா நெத்தி பொட்டில் இருக்குது. நம்ம யோசிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஆக்ஞையோடு சேர்ந்தது. அது மட்டும் இல்லை, அஞ்சு பஞ்சபூதங்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா இந்த ஆக்ஞை சக்கரத்துக்கு இருக்குது. அது ஆக்ஞை சக்கரத்துக்கு இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து ஏழாவது சக்கரங்க. ஏழாவது சக்கரம் சகசிரான்னு சொல்லுவாங்க. அது நம்மளோடது இல்லை, அது யூனிவர்ஸோட சேர்ந்தது. நம்ம வாழ்க்கையவும் இந்த பிரபஞ்சத்தையும் ஒன்று சேர்த்து கொடுக்கறது அந்த ஏழாவது சக்கரங்க. இன்னொரு சக்கரமும் இருக்குது, சோம சக்கரான்னு ஒரு பேர். அது நம்ம உடம்போடு சேர்ந்தது.
ஒவ்வொரு சக்கரங்களும் பார்த்திங்கன்னா 7 7 வயசில் வித்தியாசப்படுதுங்க. மூலாதாரம்னா 1 to 7, சுவாதிட்டானம்னா 7 to 14, மணிபூரகம்னா 14 to 21, அநாகதம்னா 21 to 28, அடுத்து விசுத்தி வந்து 28 to 36. இப்படி 7 7 வருஷங்களுக்கும் ஒவ்வொரு 7 சக்கரங்களும் நல்லாவே ஆக்டிவேஷன் ஆகும். அது வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு சக்கரத்துக்கும் நிறம் இருக்குது, பஞ்சபூதங்கள் இருக்குது.
அதோடைய தனித்தன்மை இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அடுத்தடுத்த உள்ள வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா மூலாதாரத்துக்கு தனியாக, சுவாதிடத்துக்கு தனியாக நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். அதை பாருங்கள், அதை பார்த்து பயனடைங்க. இதை தெளிவாக எதுவும் தெரியலை அப்படின்னு சொன்னால், ஏதாவது தெரியாத விஷயங்கள் இருந்ததுன்னா, இல்லை கேள்விகளை கேட்கணும்னா நல்லபடியாக கேளுங்க அப்படின்னு சொல்கிறோம். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.